ஆனா நமக்குன்னு ஒரு கடமை இருக்கு. யார் சிறந்த குருவா இருக்க முடியும் தெரியுமா? ஒரு குரு ஒரு குரு அப்படின்னா யார் சிறந்த குருவா இருக்க முடியும்? சிறந்த குருவுக்கான ஒரு முக்கியமான அடையாளம் என்னவா இருக்கும்? ஒரு சிறந்த குரு யாரா இருக்க முடியும் அப்படின்னா, யார் ஒரு சிறந்த மாணவனா இருக்க முடியுமோ அவன் தான் யாரா இருக்க முடியும், சிறந்த குருவா இருக்க முடியும். நம்ம யார்கிட்டையும் கேட்கறதே கிடையாது, நம்ம எதுவும் படிக்கிறது கிடையாது, நம்ம யார்கிட்ட யாரையும் ஃபாலோ பண்றது கிடையாது. நம்ம இஷ்டம் வந்ததுக்கு பேசணும் அப்படின்னா நம்ம யாரா இருக்க முடியாது, குருவா இருக்கவே முடியாது. அதனால யார் சிறந்த மாணவனா இருக்கானோ, யாரு நல்லா கேட்கக்கூடிய திறமை இருக்கிறானோ, அதனால குருனுடைய குணத்தை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றாரு உபனிஷத்துல? ரெண்டு குணங்கள் சொல்றாரு. என்னது? ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸ்ரோத்ரியம்னா அவனுக்கு என்னவா இருக்கணும்? முதல்ல கேட்கக்கூடிய தன்மை இருக்கணும். எங்க விஷயங்கள் சொல்லி கொடுத்தா என்ன பண்ணாங்க, போய் உட்காந்து கேட்கணும். இந்த கிளாஸ் நான் போக மாட்டேன், எனக்கு இது பிடிக்காது, இவர் பேசினா பிடிக்காது, எனக்கு இது முக்கியம் கிடையாது, அது முக்கியம் கிடையாது, அது போல இருக்கணும். அதே போல இன்னும் உயர்ந்த விஷயங்கள் எங்க கத்துக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணணும், தேடிக்கிட்டே இருக்கணும். போதும் பிரபு, நான் பக்தி சாஸ்திரிலாம் முடிச்சுட்டேன், ஆன்லைன்லேயே முடிச்சுட்டேன், நான் மலேசியால முடிச்சுட்டேன், எனக்கு பக்தி சாஸ்திரி இதை சர்டிஃபிகேட்லாம் வந்துச்சு, நான் பகவத்கீதைலாம் படிச்சு முடிச்சுட்டேன் அப்படின்னு என்ன பண்ணிருக்கூடாது, அவங்க சலிப்பே சலிப்பு தட்டி போய் விட்டுற மாட்டாங்க. இன்னும் படிக்கணும், இன்னும் தெரிஞ்சுக்கணும், இன்னும் தெரிஞ்சுக்கணும், என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஆர்வத்தை அதிகம் வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க என்ன இருக்க முடியும், நம்மளுக்கு நல்ல குருவா இருக்க முடியும். அவங்க நல்ல கேட்கக்கூடிய திறமை உடையவர்களா இருக்கும். அதெல்லாம் குருவை பத்தி பேசிட்டு இருக்காரு. நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு நாமம் வருது. போன ரொம்ப நாளைக்கு முன்னாடி வகுப்புல நம்ம எதை முடிச்சோம் அப்படின்னா இருநூத்தி ஒன்பதாம் நாமம் சுராரிஹா அப்படின்னு நாமத்தோட முடிச்சிருந்தோம். அதுக்கு அடுத்த நாமம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வகுப்புல ரொம்ப முக்கியமான நாமம் குருர் குரு தமஹா அப்படின்னு ஒரு நாமம். குரு குரு தம அப்படின்னு சொல்லி சொல்றார். குரு அப்படின்னா யாரு? பரமாச்சாரியன் அப்படின்னு சொல்லி சொல்றார். நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுல கிருஷ்ணர் எப்படிப்பட்டவனா இருக்காரா? குருஹு குரு தமஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். குருவுக்கெல்லாம் எப்படிப்பட்டவரா இருக்காரா? குருவா இருக்கார். கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். எந்த குருவா இருந்தாலும் அவர் யாரை தான் ரெஃபர் பண்ணி ஆகணும்? கிருஷ்ணர் சொல்லக்கூடிய விஷயத்தை என்ன பண்ணி ஆகணும்? ரெஃபர் பண்ணி ஆகணும். அப்படி நிறைய குருவர் குருவை உருவாக்குனவர் யார் தானா? கிருஷ்ணர் தானே. ஸோ அப்படின்னால அவருக்கு பேரு குரு தமஹ அப்படின்னு பேர் கொடுத்திருக்கார். இந்த ஸ்லோகத்தில் இந்த நாமத்திலிருந்து மத்ஸ்யவதாரத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பராசர பட்டர் அவருடைய வியாக்கியானத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். அதுல குரு தமஹ அப்படின்னு நாமத்துல என்ன தெரியுமா சொல்றாரு? மத்ஸ்யமூர்த்தியை பத்தி சொல்றாரு. மத்ஸ்யமூர்த்தி தான் மிக உயர்ந்த குரு, மிக பெரிய குருன்னு சொல்லி சொல்றாரு. ஏன் தெரியுமா அப்படி சொல்றாரு? காஞ்சிபுரத்துல தேவராஜன் அப்படின்னு ஒரு பக்தன் வாழ்ந்துட்டு இருந்தார்.
அவருக்கு ஒரு பையன், வரதன் அப்படின்னு பையன். அந்த வரதன் என்ன பண்ணான்னு நிறைய கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருப்பான். பயங்கரமான குதர்க்கமான கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருப்பான். பதில் சொல்லவே முடியாது அப்பாவால். அப்ப என்ன பண்ணாரு அந்த அந்த வரதன் என்ன பண்ணார் அப்படின்னா, தேவராஜன் அப்படின்றவர் வந்து, நீ என்ன பண்ணு, உனக்கு ஒரு பக்தனை சொல்லி அனுப்புறேன், அந்த பக்தன் கிட்ட போய் என்ன பண்ண, நீ சாஸ்திரங்களை கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆழ்வான் அப்படின்னு ஒரு பக்தர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. எங்கன்னா திருவெள்ளறை அப்படின்ற ஊர்ல. திருவெள்ளறை கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருவெள்ளறை இருக்கக்கூடிய சுவாமி பேர் என்னது? புண்டரிகாட்ச பெருமாள். திருவெள்ளறை துறையூர் போற ரோட்ல இருக்கு. ரொம்ப அழகான கோயில், கண்கள் பார்த்தா பெருசா இருக்கும். அந்த திருவெள்ளறையில எந்த எந்த ஆழ்வார் பேர் என்னது? எங்கள் ஆழ்வான். அவரோட பேர் எங்கள் ஆழ்வான். அவர்கிட்ட படிக்க போன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டார். என்ன பண்ணார்? காஞ்சிபுரத்துல இருந்து வரார். வர்றது யாரு? வரதன் வரார். வந்து இவர் கதவை தட்டுறார். நான் வரதன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சொன்னார் உள்ள இருந்த அவரு? உன்னை எங்கள் ஆழ்வான் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் செத்ததுக்கு அப்புறம் வா சொல்லி அனுப்பிச்சு விட்டார். இவரு அவரு சாக்கேட்டாரு. செத்ததுக்கு அப்புறம் வந்து என்ன பிரயோஜனம் இல்லையா? இவரு கிட்ட போயிட்டார். போய் அப்பா கிட்ட சொல்றாரு, நான் போய் கதவை தட்டினேன், அப்படின்னு சொன்னாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் வான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லி. நம்ம டீச்சர்ஸ்லாம் அப்பா சொல்லுவாங்கல்ல, ஏன்டா நான் சாவடிக்கிற, நான் செத்ததுக்கு அப்புறம் தானே நீ படிப்ப அப்படின்னு சொல்லி சொல்லுவாருல்ல. அது போல அவர் பயந்து போயிட்டார். வந்து சொல்றார், நான் செத்ததுக்கு அப்புறம் வான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்ற. என்னப்பா ஒன்றும் புரியலையேப்பா. அப்பதான் அப்பா சொன்னாரு, நான் அப்படிங்கிற எண்ணம் இறந்ததுக்கு அப்புறம் வாடான்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, போயிட்டு வரதன் வந்திருக்கேன்னு சொல்லி சொல்ல, நான் உங்களுடைய தாசன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, நான் சொல்ல தாசன் வந்திருக்கேன்னு சொன்ன உடனே உள்ள கூப்பிட்டுக்கிட்டார். கூப்பிட்டுட்டு அவர் கோயிலை சுத்தி வந்துட்டு இருக்காரு. அவரை பார்க்க தேவையில்லை, கோயில் நம்ம எல்லாரும் சுத்தி சுத்தி வரல. என்ன பண்ணாரு அப்படின்னா, சரி இங்க நம்ம இருந்தா ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும் நம்ம படிக்கிறதுக்கு, நம்ம என்ன பண்ணலாம், ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிடலாம், அங்க போய் நம்ம இதை சாஸ்திரம் படிக்கலாம் சொல்லிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் கூட்டிட்டு போறாரு. காஞ்சிபுரத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு இருக்காரு. போற வழியில மதுரை வருது. ஹரே கிருஷ்ணா பிரபு, சிவகுமார் பிரபு, ஹரே கிருஷ்ணா. நீங்க ரதம் மாதிரி சுத்தி சுத்தி வரீங்களா, எல்லாரும் உங்களே பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் உட்காருங்க. அங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் போற வழியில மதுரைக்கு வந்து சேர்றாங்க. மதுரையில யாரை பார்க்க வராங்க? கள்ளழகரை பார்க்க வராங்க. கள்ளழகரை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு அப்ப அந்த ஆச்சாரிய எங்கள் ஆழ்வான் சொல்றாரா, இந்த கள்ளழகர் இருக்கார் இல்லையா, இவர் யார் தெரியுமா? இவர் தான் நம்ம நதி இருக்குல்ல, வைகை நதி. வைகை நதிக்கு என்ன பேர்? இன்னொரு பேரு கிருத்தமாலா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அந்த கிருத்தமாலா அப்படின்ற நதியில சத்தியவிரதன் அப்படின்னு ஒரு ஒரு மனு ஒரு ராஜா வாழ்ந்துட்டு இருந்தான். அந்த சத்தியவிரத ராஜாவுக்கு மீன் ரூபத்தை வந்து காட்சி கொடுத்தாரு. அந்த அவதாரம் தான் நம்ம என்ன சொல்றோம், மத்ஸ்ய அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த சத்தியவிரதன், சாரி ஸ்ரத்த தேவன் அப்படின்னு அவனுக்கு பேர் இல்லையா, ஸ்ரத்த தேவன் இல்லைன்னா சத்தியவிரதன் அப்படின்னு அதுக்கப்புறம் அவனுக்கு பேரா வந்தது. அந்த சத்தியவிரத ராஜாவிற்கு மீன் ரூபத்துல வந்து யார் காட்சி கொடுத்தது?
கள்ளழகர் இல்லையா? அந்த கள்ளழகர் தான் மீன் வளையத்தில் காட்சி கொடுத்தாரு. காட்சி கொடுத்து என்ன பண்ணாரு அவரு அப்படின்னா, அவனுக்கு ஞானத்தை சொல்லி கொடுத்தாரு, சாஸ்திரத்தை சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா மீன் ரொம்ப சின்னதா இருக்கும், உங்களுக்கு அதெல்லாம் தெரியும் இல்லையா? அந்த மீன் வடிவத்துல என்ன பண்ணாரு, கதை அவனுக்கு ஞானத்தை சொல்லி கொடுத்ததுனால இந்த கள்ளழகர் இருக்கார் இல்லையா, இவர் தான் ஞானத்துக்கு அதிபதியம். யாராவது சாஸ்திரம் படிச்சு தெரிஞ்சுக்கணும்னா யாரை வழிபட்டா போதுமா? இருக்கக்கூடிய கள்ளழகரை வழிபட்டா போதும் அப்படின்னு சொன்னார். அதனால வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த கள்ளழகரை வழிபட்டு நம்ம சாஸ்திரம் படிக்க போலாம்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அவருக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுக்குறாரு. கள்ளழகருடைய கருணையினால் என்ன பண்ணாரு, அந்த வந்த வரதன் இருக்கார் இல்லையா, நல்லா பக்தனா மாறிட்டார், நல்ல சாஸ்திரம் படிச்ச ஞானியா மாறிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பேரு நடாத்தூர் அம்மாள் அப்படின்ற பேரோட பெரிய ஆச்சாரியரா இருந்தார். நடாத்தூர் அம்மாள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை முன்னாடி இந்த கதையும் சொல்லியிருக்கேன், நடாத்தூர் அம்மாளை பத்தி கதை சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்ல போறது கிடையாது. ஸோ இப்படியாக நிறைய குருமார்களை, நிறைய குருவை உண்டுபடுத்துறதுனால அவனுக்கு பேர் என்னது, பகவானுக்கு பேரு குரு தமஹா அப்படின்னு பேர் கொடுத்திருக்கார். ஏன்னா அந்த மத்ஸ்யமூர்த்தியா வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, வேதங்களை என்ன பண்ணார், அவர் தான் பாதுகாத்து கொடுத்தார். உலக பிரளய பிரளய ஜலத்துல எல்லாம் அழியக்கூடிய சமயத்துல வேதங்களை, சித்த அசித்த அசித்த விஷயங்களை, முக்கியமான தாத்துக்களை, முக்கியமான விதைகளை, அதுக்கப்புறம் சப்த ரிஷிகளை என்ன பண்ணார், எல்லாத்தையுமே ஒரு படகுல ஏற்றிக்கிட்டு எல்லாத்தையும் காப்பாத்தினார் இல்லையா? முக்கியமா வேதத்தை காப்பாற்றி கொடுத்ததுனால அவனுக்கு பேர் என்னது, குரு குரு தமஹா அப்படின்னு பேர் கொடுத்திருக்கார். ஸோ அதனால குரு அப்படின்ற சப்தத்திற்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. கு அப்படின்னாவே அறியாமை அப்படின்னு அர்த்தம். ரு அப்படின்னா அந்த அறியாமையை அழிப்பவர் குரு அப்படின்னு ஒரு சப்தம் இருக்கு. இந்த கு அப்படிங்கிறதுலையும் ரு அப்படிங்கிறதுலையும் உக்காரத்தை நீங்க எடுத்துருங்களேன், ரெண்டுலையும் ஊ தான் இருக்கு. க பிளஸ் உ கு, ர பிளஸ் உ ரு. அப்ப க ர உ அப்படின்னு நம்மளுக்கு மாறிடுது இல்லையா? க ர உ அப்படின்னு இருக்கு. இதுல இந்த க அப்படின்ற சப்தம் அப்படிங்கிற நம்மளுக்கு சித்திகளை சொல்லக்கூடியதா இருக்கும், வரங்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதே போல ர அப்படின்ற சப்தம் ரேபம் அப்படிங்கிறது அழிக்கக்கூடிய விஷயம், கொடுப்பது இல்லைன்னா அழிப்பது அப்படின்னா இங்க பாப்பங்களை தொலைப்பது அப்படின்னு அர்த்தம். இங்க உ அப்படிங்கிற சப்தம் யாரை குறிக்குது, விஷ்ணுவை குறிக்கக்கூடியதா இருக்கும். அப்ப குரு அப்படிங்கிற சப்தம் எதை குறிக்குது, க ர உ. விஷ்ணுவாகிய நமக்கு விஷ்ணுவா விஷ்ணு என்ன பண்றார், நமக்கு தேவையான சித்திகளை வரங்களை கொடுத்து நம்முடைய பாபங்களை அழிக்கக்கூடியதா இருக்கார். அதனால அவருக்கு பேர் என்னது, குருஹு அப்படின்னு பேர் கொடுத்திருக்கார். இப்ப குரு சப்தத்துக்கு அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? குரு சப்தத்துக்கு எத்தனை அர்த்தம் சொல்லியிருக்கேன்? ரெண்டு அர்த்தம் சொல்லியிருக்கேன். முதல் அர்த்தம் என்னது?
நம்முடைய அறியாமையை அழிக்கக்கூடியவர். ரெண்டாவது சப்தம் என்னது? விஷ்ணு ரூபத்திலிருந்து நமக்கு தேவையான வரங்களை கொடுத்து நம்முடைய பாப்பங்களை தொலைப்பவராக இருக்கார். இதுக்கு பேரு குரு சப்தம். மூன்றாவது அர்த்தம் இருக்கு, குரு அப்படின்ற சப்தம் இருக்கு. குரு அப்படின்னா ஹெவி அப்படின்னு அர்த்தம், ரொம்ப கனமானவர் அப்படின்னு அர்த்தம். கணம்னா எதுல கணம்? கணம் அப்படின்னா ஞானத்திலையும் வைராகியத்திலையும் குணங்களையும் ரொம்ப கனமா இருப்பார். அவரை பார்த்து என்ன பண்ணுவான் இவன்? அந்த குணங்கள்லாம் இவருக்கும் வள ஆரம்பிச்சிருவான். ஸோ இப்படி எல்லா விதம் எல்லா விதத்திலையும் ஒரு சிஷ்யனை காட்டிலும் ரொம்ப அதிக குணங்களை கொண்டவரால் என்னது? குரு அப்படின்னு பேர் கொடுத்திருக்கார். அதுக்கப்புறம் தாமக அப்படின்னு பேர் கொடுக்கிறார். ரெண்டாயிரத்தி ரெண்டு இருநூத்தி பதினோராம் தாமக. தாம நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம்ல, எல்லாம் தாம் இருக்கு. விருந்தாவன் தாம் இருக்கு, மாயாப்பூர் தாம் இருக்கு, ஜெகநாத்புரி தாம் இருக்கு. தாம் அப்படின்னா என்னது? இருப்பிடம், வேற ஒன்றும் கிடையாது. தாங்கும் இடம், அபோர்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, ஸ்பிரிச்சுவல் அபோர்டு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, இல்லைன்னா தாங்குபவன், ஆசிரியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்படி பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா தாங்குபவனா இருந்தாரா, ஆதார் ஆதேவன் தாங்குபவனா இருக்காரா. தாங்குறது அப்படின்னா எதை தாங்குறாரு அப்படின்னா இந்த வேதங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணாரு, படகுல வச்சு தாங்கிட்டு போனாரில்ல, அதெல்லாம் அதுக்கு பேரு தாமக அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. ராமானுஜருடைய அம்மா காந்திமதி, அவங்க அம்மாவுடைய தங்கை பெரிய பெரிய பிராட்டி அப்படின்னு பேரு. அந்த பெரிய பிராட்டிக்கும் கமலநயன பட்டர் அப்படிங்கிறவருக்கும் பிறந்தவர் தான் கோவிந்த பட்டர் அப்படின்னு பேரு. இந்த கோவிந்த பட்டர் என்ன பண்ணுவார்னா சின்ன வயசுலயே ஓடி போய் சன்னியாசம் எடுத்துப்பார். வாரணாசியில போய் சன்னியாசம் எடுத்துப்பாரு, சைவ ஆகமத்தை பின்பற்றிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், ராமானுஜரை வந்து ஆட்கொண்டு ராமானுஜரை சரணாகதி பண்ணி என்ன பண்ணுவார், அவர் அப்புறம் வைஷ்ணவரா மாறுவார் கோவிந்த பட்டர். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னா ராமானுஜர் வந்து அந்த கோவிந்த பட்டருக்கு எம்பெருமானார் அப்படின்ற பேரை கொடுப்பார். ஏன்னா அவ்வளவு சாஸ்திரத்துல ரொம்ப பாண்டித்யம் குடையவரா இருப்பார். அதனால எனக்கே பெரியவர், எனக்கு மூத்தவரா இருக்கனால எம்பெருமானார் அப்படின்னு பேர் கொடுத்திருப்பார். ராமானுஜருக்கு அது இஷ்டம் கிடையாது, அந்த பேரை வாங்குறது இஷ்டம் கிடையாது. சாரி, எம்பெருமானாருக்கு அந்த கோவிந்த பட்டருக்கு அதுல இஷ்டம் கிடையாது. ராமானுஜரோட நான் பெரியவன் சொல்லிக்கலாமா, அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் அவர், அப்பயே பேரை சுருக்கிக்கிட்டார். இப்ப நம்மளாம் பேரை சுருக்கி சுருக்கி வச்சுக்கிறோம்ல, என்ன பண்றோம் எல்லாரும் இன்னைக்கு ஓஎஸ் பிரபு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? வேற எல்லாம் சுருக்க சுருக்க பேர் இருக்கீங்க, என்னது ஐவி பிரபு. உங்களுக்கு என்ன சிவகுமார், உங்களுக்கு என்ன சுருக்க பேர், சுருக்க நேம்? K N S. எல்லாருக்கும் சுருக்கு சுருக்கமா பேர் வச்சிருக்காங்க இல்லையா? அது போல அவர் என்ன பண்ணிட்டாரு, எம்பெருமானார் அப்படின்ற பெரிய பேரை சுருக்கி எம்பார் அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டார். எம்பார் அப்படின்னு பேர் வச்சுட்டார். இப்ப எல்லாரும் வாஞ்சாக்கள் சுருக்கி வச்சுக்கிட்டோம்ல, வாஞ்சாஸ் அப்படின்னு சுருக்கி வச்சுக்கிட்டாங்க இல்லையா? அதே போல please accept my humble obeisances அப்படி என்ன பண்ணிட்டோம், பாம் ஹோ அப்படின்னு வச்சுக்கிட்டோம். பாம் ஹோனா please accept my humble obeisances.
அப்புறம் all glory to Srila Prabhupada, all glory A S D G P என்னவோ போட்டோம் இல்லையா? அதே போல இப்போ ஹரே கிருஷ்ணாவும் சுருக்கிட்டோம். என்ன சுருக்கிட்டோம்? ஹெச்கே. இனிமேல மகாமந்திரம் சுருக்கிடலாம். H K H K K K H H H R H R R R H H என்ன பண்ணலாம்? இப்படி சுருக்கி மகாமந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக சொல்லி முடிச்சிடலாம் இல்லையா? இந்த மாதிரி சுருக்கூடாது. அவர் சுருக்கி வச்சுக்கிட்டார். சுருக்கி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த எம்பாரோடைய சிஷ்யர் யார் தெரியுமா? பராசர பட்டர். பராசர பட்டர் ஒன்று ரொம்ப சந்தோஷப்பட்டார். இந்த பேரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். இந்த பேர் உங்களுக்கு ரொம்ப பொருத்தமான பேர். எம்பெருமானாரோட ஒரு எம்பார் பேர் ரொம்ப பொருத்தமான பேர். எம்பார்ல என்னையா கண்ட நீ, எம்பார்ன்ற பேர் உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டார். பார் அப்படின்னா தமிழ் என்னது? உலகம் இல்லையா? பார் அப்படின்னா இந்த உலகத்தை பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னுடைய உலகமே நீங்க தான், எம் பார். எனக்கு நீங்க குருவா இருந்து என்ன பண்றீங்க? இந்த உலகத்தை காட்டி கொடுத்துருக்கீங்க இல்லையா? அதனால என்னுடைய உலகமே நீங்க தான், என்னுடைய பார்வையே நீங்க தான். அதனால உங்களுக்கு எம்பார் அப்படின்ற பேரு ரொம்ப பொருத்தமான பேர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா அப்படி குருவாக இருந்து எல்லாத்தையும் தாங்கிறதுனால அவருக்கு பேரு தாமகா அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. ஒரே ஒரு நாமத்தை மட்டும் பேசி முடிச்சலாம். சத்யஹ, ரொம்ப நல்லவன் அர்த்தம். சத்தியன் என்னது? ரொம்ப நல்லவனா. கிருஷ்ணா ரொம்ப நல்லவரா. யாருக்கு நல்லவர்? நல்லவங்களுக்கு ரொம்ப நல்லவர், கெட்டவங்களுக்கு ரொம்ப நல்லவர். நம்ம நினைச்சிருக்கோம் ரொம்ப ரொம்ப கெட்டவர்ன்ட்டு. இப்ப கெட்டவங்க தான் ரொம்ப ரொம்ப நல்லவரா இருப்பார். ஏன்னா அவங்களுக்கு அதிக கருணை தேவைப்படுது இல்லையா? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் கிருஷ்ணர் யாரையா தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னா அது அவங்க மேல இருக்கக்கூடிய கோவத்தினால பண்றா நினைக்கிறோம். கிடையாது. அது அவங்க மேல இருக்கக்கூடிய கோவம் கிடையாது. அவங்க மேலதான் இன்னும் அதிக பாசம் இருக்கு கிருஷ்ணருக்கு. அதிக பாசம் இருந்தாலும் இன்னும் ரொம்ப ரெண்டு சேர்த்து அடி விழும் இல்லையா? யாருக்கு யார் மேல அதிக பாசம் இருக்கோ அவங்க அடி ரெண்டு சேர்த்து விழும் இல்லையா? அது போல என்ன பண்ணாரு, அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போறாரு. ஸோ இங்க பகவான் வந்து சத்தியனா இருக்காராம். சாதுக்களுக்கு ரொம்ப நல்லவரா இருக்காராம். எப்படி நல்லவரா இருக்காரு அப்படின்னா, யாராவது ஏதாவது போய் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிருஷ்ணர் கிட்ட, அதை இல்லைன்னே சொல்ல மாட்டாராம், கொடுத்துருவாராம். உண்மையில அது தேவையில்லைதான், அது அவனுக்கு உண்மையில அந்த வரம் அவனுக்கு தேவையில்லைதான், அந்த அந்த செல்வம் தேவையில்லைதான். அதை சொன்னா என்ன பண்ண மாட்டான், அவன் புரிஞ்சிக்க மாட்டான். அதனால பொய்யா இருக்கவங்க கிட்ட பொய்யாவா நடந்துப்பாராம். ஸோ பகவான் பொய்யா இருக்கவங்க கிட்ட பொய்யா நடந்துப்பாரா என்ன தெரியுமா அர்த்தம்? அவங்க கிட்ட பொய் சொல்லுவாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. யாராவது ஒருத்தங்க வந்து பகவான் கிட்ட பகவானை தவிர வேற ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்க கேட்கறது பொய் தான். என்ன பண்ணுவார் பகவான்? அந்த பொய்யே கொடுத்துருவார். அதனால பொய்யானவங்களுக்கு பொய்யாவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அப்படி நல்லவர்களுக்கு பக்தர்களுக்கு நன்மை கொடுக்கிறார், பொய்யானவர்களுக்கு பொய்யை கொடுக்குறாங்க. அவனுக்கு பேரு சத்யஹா அப்படின்னு பேர் கொடுக்குறார். கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு துரியோதனன் அர்ஜுனன் ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. படையை கேட்கறதுக்காக உதவி கேட்கறதுக்காக வந்து நிற்கிறாங்க. வந்து நின்னா வந்து கால் பக்கத்துல யார் உட்காந்து தலை பக்கத்துல யார் உட்காந்து கதை தெரியும். கிருஷ்ணர் எந்திரிச்சார். எந்திரிச்சு முதல்ல யாரை பார்த்தாரு? அடடே அர்ஜுனா வந்துட்டியாப்பா பார்த்தார். இங்க ஒரு ஆள் சத்தம் சத்தம் கேட்டு ஏய் துரியோதனா நீங்களும் வந்திருக்கியா? ரெண்டு பேரும் அதான் தெரியும், நீங்களும் வந்திருக்கியா? நான் நான் தான் ரொம்ப நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். ஓ அப்படியா? நான் முதல்ல பார்த்தது அர்ஜுனா தான், அர்ஜுனன் தான் நான் சான்ஸ் கொடுப்பேன். அர்ஜுனா நீ கேள்றான். அது எப்படி கிருஷ்ணா, நான் தான் முதல்ல வந்தேன், என்கிட்ட தான் கேட்கணும். பிடிவாதம் துரியோதனன் விடவே மாட்டான். அர்ஜுனன் என்ன பண்ணிட்டான், சரி துரியோதனன் அண்ணனே கேட்டு போட்டோம் விட்டுருங்க சொல்லி கேட்டான். என்னப்பா வேணும்? போர் நடைபெறுது, உங்க உதவி வேணும். சரி, ரெண்டே ரெண்டு விஷயம் தான் என்கிட்ட இருக்கு. ஒன்று என்னுடைய படை பலம் இருக்கு, இன்னொன்று நான் இருக்கேன், எது வேணும் சூஸ் பண்ணிக்கோ. எனக்கு படைபலம் இருந்தா போதும் அப்படின்னு துரியோதனன் சொல்லிட்டான். ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் கிட்ட சொன்னார் இல்லையா, அர்ஜுனன் என்ன பண்ணாரு, எனக்கு நீ வந்தா போதும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். சொன்ன உடனே துரியோதனுக்கு ஒரே சந்தோஷம், அப்பா இந்த மாதிரி எல்லாம் முட்டாள் நம்மளுக்கு வேணும் இல்லையா, போய் போய் கிருஷ்ணனை கேட்டிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். படையெல்லாம் யார் வாங்கிட்டு போயிட்டான்? துரியோதனன் வாங்கிட்டு போயிட்டான். கிருஷ்ணனுக்கு சொல்லியிருக்கலாம்ல, துரியோதனன் கிட்ட என்ன சொல்லியிருக்கலாம், ஏ துரியோதனா படையை வச்சா நீ தோத்து போயிரோட என்ன வாங்கிட்டு போனா சொல்லியிருக்கலாம்ல. கிருஷ்ணனுக்கு போய் சொல்லிட்டார். கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டாரு, படையை வாங்கிட்டு போனா சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அப்படி பக்தர்கிட்ட உண்மையை மறைச்சிட்டாராம். பக்தர்கள் அல்லாதவங்க என்ன பண்ணுவாரு, உண்மையை மறைச்சிட்டார். பக்தர்கிட்ட உண்மையா இருப்பாரு, பக்தர் அல்லாதவர்கிட்ட என்ன பண்ணுவாரு, உண்மையை மறைச்சி பொய்யான விஷயத்தை கொடுத்து அனுப்பிச்சிருவாரு. ஆனா அவனுக்கு பேர் சத்யா. இப்ப இது உண்மைன்னு சொல்றதா பொய்ன்னு சொல்றதா இல்லையா? பொய்யா வந்திருக்கான் அவன்கிட்ட பொய்யா நடந்துட்டாரு, உண்மையா வந்திருக்கான் அவன்கிட்ட உண்மையா நடந்துக்கிறாரு. பொய்யா வந்தவங்க கிட்ட பொய்யா தான் நடந்துக்கிட்டாகணும், அதான சத்தியம். அவங்ககிட்ட அப்படிதான் நடந்தாகணும், அவங்க அதான் வந்து வந்திருக்காங்க இல்லையா? அதனால பகவானுக்கு பேரு சத்யஹான்னு சொல்லி சொன்னார். இதை போய் துரியோதனன் போய் சொல்றான், இந்த மாதிரி நான் வந்து படையை வாங்கிட்டு வந்துட்டேன். அடா பாவி ஏமாந்து போயிட்டேடா, கிருஷ்ணன் ஒருத்தன் போதுவேடா, பெரிய படையாடா அவன், நீ போய் இன்னொரு வரத்தை கேளு. என்ன வரம் கேட்கணும்? நீ போருக்கு தனியா வந்தாலும் ஆயுதம் எடுக்கக்கூடாதுன்னு வரத்தை கேட்டு வா அப்படின்னு சொன்னான். மறுபடியும் ஓடி வந்தான், குடு குடு ஓடி வந்தான். ஆயுதம் எடுக்கக்கூடாது கிருஷ்ணா. அதை நான் ஏன்டா எடுக்க போறேன், எனக்கு ஆயுதமே தேவையில்லைடா, ஒரே ஒரு சிரிப்பு போதும், நான் எல்லாத்தையும் முடிச்சிருவேன்டா. அது கிருஷ்ணருக்கு தெரியும். மறுபடியும் ஏமாத்தி அமிச்சிட்டார், நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன்ப்பா பொய் சொல்லிட்டார். மறுபடியும் ஆயுதம் எடுத்தாரு, ஆனா பொய் சொல்ல அமிச்சிட்டார். அப்படி பொய் சொன்னாலும் பகவானுக்கு பேர் என்னதான்? எப்படி ஆச்சரியம் பாருங்க, என்ன அநியாயம் பாருங்க. ஏமாத்தினாலும் சத்யா, இப்படி இப்படி கோக்குமாருக்கு வேலை போறாலும் சத்யா இல்லையா? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடினவர் ஆண்டாள் சொல்லி வச்சுட்டு போறான். ஓங்கி உலகளந்த பேர் பாடுன்னு சொன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இங்க பகவானுக்கு பேர் உத்தமன்னு பேர் வச்சிருக்கா. யாருக்கு உத்தமனா? இல்ல இல்ல, யாரு? பகவான் கிடையாது. இங்க குறிப்பா ஓங்கி உலகளந்தது யாரு? திருவிக்கிரம அவதாரம், வாமன அவதாரம். அவனை உத்தமன்னு பேர் வச்சிருக்காங்க. ஏன் அவனுக்கு உத்தமன் பேர் வச்சாங்க தெரியுமா? ஏன்னா மக்கள்லாம் திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, ஏயா வந்தது குள்ளமா வந்த, குள்ளமா வந்துட்டு கிடு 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 பெருசா ஆயிட்ட நீ பாட்டுக்கும் ஏமாத்துறது சீட்டிங் ஒர்க் இல்லையா சொல்லி எல்லாம் திட்டுறாங்களா. திட்டாதீங்க எங்க ஆளுங்களை, எங்க ஆளு உத்தமன் ஏன், எங்க ஆள் அப்படிலாம் ஏமாத்த மாட்டான். அப்புறம் ஏன் கிடுகிடுன்னு வளர்ந்தா என்ன பண்றது, எங்க ஆளு கொஞ்சம் வளர்ச்சி அதிகம் இல்லையா? ஒரு சிலருக்கு வந்து பத்து வருஷம் பார்த்தாலும் அப்படியே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. எங்கால கொஞ்சம் காம்ப்ளான் அதிகம் சாப்பிடுவார் இல்லையா? ஒரு பாட்டில் அப்படியே எடுத்து கொட்டிப்பாரு. கொட்டாலும் என்னாச்சு, ஒரே க்ஷணத்துல கிடு கிடு கிடுன்னு வளர்ந்துட்டாரு. அங்க சொல்றாங்க ஏன் வளர்ந்துட்டார் அப்படின்னா, அங்க பலி மகாராஜன் வந்து ரொம்ப பக்தியோட இருக்கான், பகவானுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ பகவானுக்கு என்ன பண்ணா, எல்லாத்தையும் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கையில பட்டதோ இல்லையோ, அந்த பக்தி அப்படிங்கிற விஷயம் பகவான் மேல பட்ட உடனே போஷாக்கு அதிகமாயிடுச்சான். ஸோ பகவான் எதை தெரியுமா சாப்பிட்றாரு, நம்ம கொடுக்கக்கூடிய புளியோதரையோ இல்லை சக்கரை பொங்கலையோ அண்டா அண்டா கொடுத்தா சாப்பிட மாட்டார். அதுல கொஞ்சமாவது பக்தி இருப்பான்னு தான் பார்ப்பார். பக்தி இருந்தால் அதான் சாப்பிடுவார். ஸோ பகவானுக்கு உணவு என்னதான்? பக்தி மட்டும்தான். அந்த பக்தி நிறைய இருந்தா எங்க பலி மகாராஜனுடைய அந்த தானத்துல அந்த பக்தி கையில பட்டதோ இல்லையோ பகவானாலே அடக்க முடியல, கிடு கிடு கிடுன்னு வளர்ந்துட்டார் அவரு. அதனால அவர் என்ன சொன்னாரு, அதே ஆளுதான் கொஞ்சம் வளர்ச்சி அதிகமாயிடுச்சு, என்ன பண்றாங்க உத்தமன் தான் சொல்லி என்ன பண்றாங்க, சாக்கு கட்டுறாங்க. ஸோ அது போல இங்க பாக்குறோம், பகவான சத்தியம், பொய்யே பேசினாலும் உங்களுக்கு சத்தியம்னு பேரு. அக்னி கேள்விப்பட்டிருக்கீங்கள? அக்னின்னா என்னது? அக்ரே நயதி இது அக்னிஹி அப்படின்னு பேர். அது அக்ரே நயதி, முன்னே கொண்டு செல்வது அப்படின்னு பேரு. முன்னே கொண்டு செல்வதுன்னு என்ன அர்த்தம்? நம்முடைய ஆஃபரிங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, நாம் கொடுக்கிற சமர்ப்பணம் பண்றோம்ல, இந்த சமர்ப்பணத்தெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க? தேவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு பேர் என்னது? அக்னின்னு பேர். அக்னியுடைய ஆரம்பத்துல இந்த பேரை வச்சு சொன்னாங்களா, எல்லா தேவர்களும் சொன்னாங்களா, நீ வந்து எல்லா தேவர்களுக்கும் ஒரு மெசஞ்சரால இரு. மெசஞ்சர் என்ன சொல்றது, ஒரு தூதுவனை போல இரு. கொடுக்கறது என்ன பண்ண, நீங்க கொண்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டே இருன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அக்னிக்கு இந்த வேலை பிடிக்கல. என்னடா இது, நீங்க சும்மா உட்காந்துருப்பீங்க, நான் கொண்டு வந்து கொண்டு வந்து உங்க வாயில போட்டுட்டு இருக்கணுமா அக்னியா இருந்து, என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு அக்னிக்கு பயம். அவருக்கு வந்து வெக்கப்பட்டு என்ன பண்ணாரு, குடு குடு ஓடி போய் தண்ணிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாராம், சமுத்திரத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாராம். தேவர்கள்லாம் தேடு தேடு தேடுறாங்க, எங்கடா அக்னியை காணோம் அக்னியை காணோம்னு சொல்லிட்டு. யாரும் எதிர்பார்க்கவே இல்லை தண்ணிக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டு இருப்பாருன்ட்டு தண்ணிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டார். அப்ப அந்த சமுத்திரத்துல இருக்கக்கூடிய மீன்கள்லாம் இருக்குல்ல, அதுங்களாம் என்ன தெரியுமா பண்ணது, இன்னும் சமுத்திரத்து மேல வந்துதான், சமுத்திரத்துக்கு மேல வந்து கண்ணால காட்டிடுச்சான், உள்ளதா இருக்கா நீங்க தேடிட்டு அக்னி வந்து பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு புரளி சொல்லிடுச்சான். உடனே அக்னி என்ன பண்றாங்க, பிடிச்சி தூக்கிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சு நீ தான் அக்னியா இருக்கணும், உன்னோட வேலையை நீ பண்ணுன்னு சொல்லி உட்கார வச்சுட்டாங்க. அக்னி உட்காந்துட்டார். இப்ப அக்னிக்கு ஒரே கோவம், யார் மேல? மீன்கள் மேல. ஏண்டி சும்மா இருக்காம என்ன புரளி சொல்லி என்னை மாட்டி விட்டீங்களே நீங்க, உங்களை நீங்க எப்படி என்ன மாட்டி விட்டீங்களோ அதே போல இந்த உலகத்துல உங்களை எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, வலை போட்டு நல்லா உன்னை மாட்டி கூட்டிட்டு போய் நல்லா நறுக்கு நறுக்குன்னு கரு அறுத்து அறுத்து சாப்பிட போறாங்க உன்னை அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டாங்களாம். அதெல்லாம் என்ன பண்றோம், இன்னைக்கு மீன்களை பார்த்தோம் அப்படின்னா வலை போட்டு தேடி அது சும்மா சுத்திட்டு இருந்தாலும் வலை போட்டு கப்பு கப்புன்னு பிடிச்சிட்டு போயிட்டு வெட்டி சாப்பிட்றாங்க. இது அக்னி கொடுத்த சாபம் தானே. இதை கேட்டுட்டு இருந்த மீன்களுக்கெல்லாம் ரொம்ப துன்பம் வந்துருச்சான், ரொம்ப கஷ்டமாயிடுச்சான். அந்த மீன்கள்லாம் என்ன பண்ணுது, போயிட்டு அவங்க ஜாதி ஆள்கிட்ட, கம்யூனிட்டி ஹெட் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட போய் சொல்லுது. மீன்களுக்கெல்லாம் யார் தெரியுமா கம்யூனிட்டி ஹெட்டு? திமிங்கலமா? ஹரி போல்.
அப்ப திமிங்கலத்துக்கு யார் ஹெட் இருப்பாங்க? லக்ஷ்மி தேவி தானா? ஏன்னா லக்ஷ்மி தேவியோட கண்கள் எப்படி இருக்கும்? மீன் போல இருக்குமா? மீனாட்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அது என்ன மீனாட்சி? இங்க மட்டும் மீனாட்சி இல்ல, மீனாட்சி எல்லாருக்கும் பேர் மீனாட்சி தான். ராதாராணிக்கும் பேர் மீனாட்சி தான், லக்ஷ்மிக்கு பேரும் மீனாட்சி. அவன் கண்கள் எப்படி இருக்கும்? மீனை போல இருக்கும். மீன் மீன் கூட தலைவி கிட்ட போய் சொல்றாங்க, எங்க கிட்ட இப்படி சாமம் வந்துருச்சு, என்ன பண்றது தெரியல, நீங்க ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. உடனே அங்க பகவான் சொன்னாரா, நீங்க வந்து செஞ்சது தப்பு, நீங்க உண்மையதான் சொன்னீங்க, ஆனா அது உண்மை ஆகாது. ஏன்னா உண்மை அப்படிங்கிற என்ன தெரியுமா? மற்றவங்களுக்கு பாதிப்பில்லாம சொல்றதுக்கு பேர் தான் என்னது? உண்மை. நீங்க சொன்ன பா நீங்க சொன்ன உண்மை அவங்களுக்கு பாதிச்சு, அதனால நீங்க சொன்னது உண்மையே கிடையாதுன்னு சொல்லிட்டு பகவான் கைவிட்டாராம். லக்ஷ்மி தேவி கைவிட மாட்டேங்குது இல்லையா, ஜாதி ஆளுங்க இல்லையா, அதனால என்ன பண்ணாரு? கூப்பிட்டு சொல்றாங்க, ஏதாவது கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுங்க, நம்ம ஆளுங்க பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் பகவான் சொன்னாராம், சரி நான் என்ன பண்ணுவேன், இந்த மீனுடைய அவதாரத்துல வரேன், ஒரு பெரிய மீனா வரேன், உங்க கம்யூனிட்டிக்கு நான் ஒரு பெரிய பேரை வாங்கி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இது வரைக்கும் மீனை வந்து மீனை பார்த்தாலே எல்லாம் சீச்சி மீனா ஒரே நாத்தம் பிடிச்சது, மீன் ஒரே கோல் சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு மீனை பார்த்தா எல்லாரும் மதிப்பு கொடுக்கா மதிப்பே இல்லாம இருந்துச்சான். பகவான் எப்ப மத்ஸ்ய அவதாரம் எடுத்தாரோ அந்த மீனை எல்லாரும் போற்றி புகழ ஆரம்பிச்சிட்டாங்களா. பகவானே மீனா வந்திருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாரும் மீனை போற்றி புகழ ஆரம்பிச்சாங்களா. அதனால்தான் பாண்டிய மன்னர்கள் என்ன வச்சிருக்காங்க சின்னத்துல? மீன் சின்னத்தை வச்சிருக்காங்க. மதுரையில இருக்கக்கூடிய பாண்டிய மன்னர்கள் என்ன சின்னம் வச்சாங்கன்னா மீன் சின்னம் தான். யாருக்கா தெரியுமா எதனால காரணம்ட்டு? நீங்க தான் காரணம். மதுரையில இருக்கீங்களா, யாருக்காவது அவங்க சொல்லியிருக்காங்களா இந்த கதை? யாரும் சொன்னது கிடையாது. நம்ம சொல்ல நினைச்சிட்டு இருக்கோம். இங்க பார்த்தோம்னா ஏதோ மீன் வச்சிருக்காங்க, ஏதோ மீன் வரைஞ்சி வச்சிருக்காங்க. ஒருத்தர் என்ன வச்சிருக்காங்க? சோழன், சோழன் வச்சிருக்காங்க. என்ன வச்சிருக்காங்க? சோழன், புலி, சேரன் வில்லம்பு. அதுக்கெல்லாம் என்ன காரணம் உங்களுக்கு தெரியல. பட் இங்க பாண்டிய மன்னனுக்கு கதை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு போய் என்ன பண்ணுங்க, மதுரைக்காரங்க கிட்ட போய் கேளுங்க, ஏன்டா ஏன்டா மீன் கொடி இருக்குன்னு போய் என்ன பண்ணுங்க கேளுங்க. கேட்டு இந்த கதை சொல்ல முயற்சி பண்ணுங்க. கிரந்தரா ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரே கிருஷ்ணன்.